பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு குடிசையில ஒரு பாட்டி தனியா வாழ்ந்து வந்தாங்க. களிமண் பானைகளை விற்றுதான் அவங்க பிழைப்பே ஓடுச்சு. ஒரு நாள் பயங்கரமான புயல் ஒன்று அடிச்சது. அப்போ ஒரு மரக்கிளை விழுந்து அவங்க வச்சிருந்த எல்லா பானைகளும் உடைஞ்சு போச்சு. புதுசா களிமண் வாங்க அவங்க கிட்ட காசும் இல்ல, களிமண் போய் சேகரிக்க உடம்புல பலமும் இல்ல. இனி எப்படி வாழ்றதுன்னு நினைச்சு பாட்டி அழுது கொண்டிருந்தாங்க. அப்போ அவங்க இது வரைக்கும் பார்க்காத ஒரு சின்ன பொண்ணு அவங்க கிட்ட வந்து, அந்த பொண்ணு ஒரு சின்ன கூடையில வட்ட வட்டமா அழகான களிமண் கட்டிகளை வச்சிருந்துச்சு. பாட்டி அழாதீங்க, நான் உங்களுக்காக களிமண் கொண்டு வந்திருக்கேன், புதுசா பானை செய்யுங்க அந்த சிறுமி மெதுவா சொன்னா. நன்றியுணர்வோட நீ இதை எங்க எடுத்த பாட்டி கேட்டதும் அந்த சிறுமி சிரிச்சுட்டு, நான் நதியும் காடும் சேரும் இடத்துல எடுத்தேன் என்று சொல்லிட்டு திரும்பி நடக்க ஆரம்பிச்சிட்டா. பாட்டி எவ்வளவோ கூப்பிட்டோம் அந்த சிறுமி திரும்பி பார்க்கல. உடனே பாட்டி நம்பிக்கையோட அந்த களிமண்ணை எடுத்து புது பானை செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த பானைகள் எல்லாற்றையும் விற்று அவங்க வசதியா வாழ போதுமான பணம் கிடைச்சது. சிறுமியை தேடி நதியும் காடும் சேரும் இடத்துக்கு போனாங்க. அங்க ஒரு சின்ன பச்சை அம்மன் கோவில் இருக்கிறத பாத்தி இருக்காங்க. அப்பதான் பாட்டிக்கு நம்மளுக்கு வந்து உதவினது பச்சை அம்மன் தான் அழுது நன்றி சொன்னாங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.